இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's headgear. Foster's semi strong semi safe. Kovai மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு இன்றும் அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை, தேனி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் கோவை, நீலகிரி மாவட்டங்களில் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வரும் 29ஆம் தேதி கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. மேலும் வரும் 30 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்துள்ளது. மேலும் இது மராத்வாடா மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மகாராஷ்டிரா பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவி வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் மரம் முறிந்து விழுந்ததில் 15 வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்த நிலையில் ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்து வருகிறது. இந்நிலையில் உதகை கூடலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ட்ரீ பார்க்கிற்கு வந்த கேரளாவை சேர்ந்த 14 பேர் சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்து மரம் முறிந்து ஆதிதேவ் என்கிற 15 வயது சிறுவனின் தலையில் விழுந்த நிலையில் சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். சுற்றுலா வந்த இடத்தில் சிறுவன் பலியானது உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கனமழை எச்சரிக்கையொட்டி அவலாஞ்சி, தொட்டபெட்டா, மலைசிகரம், உதகை படகு இல்லம், பைக்கார படகு இல்லம் உட்பட பல சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி மாலை 4 மணிக்கு மேல் தாங்கள் தங்கியுள்ள அறைகளுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே நீலகிரியில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் சாமிநாதன் அடுத்த 2 நாட்களுக்கு தேவையான காய்கறி, மளிகை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழக பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரத்தை தமிழக அரசுக்கு வழங்க வகை செய்யும் சட்டத்துக்கு எதிரான வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றக்கோரிய மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. தமிழகத்தில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை தமிழக அரசு நியமிக்க வகை செய்யும் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருந்தது. இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசின் சட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரும் Tamilnadu அரசின் மனு மீது இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறவுள்ளது. சேலத்தில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி வீட்டில் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்தனர். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என உறுதி செய்யப்பட்டது. கடந்த மாதம் இதேபோன்று சென்னையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்திற்கு மிரட்டல் வந்தபோது சோதனை செய்யப்பட்டது. தற்போது வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடும்ப சுயநலத்திற்காக தமிழக மானத்தை மத்திய அரசிடம் திமுக அடகு வைத்துவிட்டதாக தவெக தலைவர் விஜய் கடுமையாக சாடியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஈடிக்கு பயந்து மத்திய அரசிடம் தாழ்பணிந்து தலை வணங்கி திமுக தலைமை அடைக்கலம் புகுந்து விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் டாஸ்மாக் 1000 கோடி ஊழலை தோண்டி எடுத்தால் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆட்சிக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் கூட்டத்தில் பங்கேற்றதாகவும் சாடியுள்ளார். மேலும் தமிழகத்தை சுரண்டி கொள்ளையடித்து மத்திய அரசிடம் நெடுஞ்சாணிக்கிடையாக சரணாகதி அடைந்துள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். Tamilnadu டில் பினாமிகளின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் ஏழை எளிய மக்களின் நிதியை கொள்ளையடிக்கும் தம்பிகள் யார் என்று முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக விளக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திமுகவை கடுமையாக சாடினார். மேலும் அரக்கோணத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றும் தமிழகத்தில் சார்கள் மற்றும் தம்பிகளின் ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று சாடினார். பாஜகவினரை போல் திமுகவினரும் தேர்தலை சந்தித்தால் சவாலை ஏற்றுக்கொள்வதாக அமைச்சர் சேகர்பாபுவின் சவாலுக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காததால் தான் நிதி பகிர்வு கிடைக்கவில்லை என முதலமைச்சர் மீது குற்றம் சாட்டினார். மேலும் யார் தவறு செய்தாலும் பிரதமர் மோடி தலைமையில் அரசியல் ரீதியாக தண்டிக்கப்படுவார்கள் என்றும் 50% நிதி பங்கீடு வேண்டும் என முதலமைச்சர் கேட்பதில் தவறில்லை எனவும் தமிழிசை கூறினார். தமிழக பாஜக சார்பில் இன்று நடைபெறவுள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கில் பங்கேற்க சென்னை வந்த ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை திருவான்மியூரில் தமிழக பாஜக சார்பில் இன்று ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கம் நடைபெறவுள்ளது. இதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பங்கேற்க ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தார். விமான நிலையத்தில் வைத்து அவருக்கு தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பயந்தாங்குள்ளி பழனிசாமியும் முதுகெலும்பில்லாத அதிமுக கோழைகளும் பாஜகவின் சித்து விளையாட்டிற்கு அடிபணியலாம், ஆனால் திமுகவை ஒருபோதும் அசைத்து பார்க்க முடியாது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றதற்கு பாஜகவுக்கு திமுக வெள்ளைக்கொடி காட்டுவதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சேகர்பாபு, பாஜகவுடன் நேரடி கூட்டணி இல்லை என பேசிய பழனிசாமி, அமலாக்கத்துறை சோதனையிடமும் அடங்கி கூட்டணி வைத்ததாக விமர்சித்தார். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூரில் வீடுகளை இடிப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவை அடுத்து அங்கு ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இதனிடையே பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, காயிதே மில்லத் நகர், ஸ்டாலின் நகர் உட்பட பல்வேறு பகுதிகளில் ஆற்றங்கரையோர ஆக்கிரமிப்பு அகற்றுதல் என்ற பெயரில் ஒரு மாபெரும் அராஜகம் நடந்து வருவதாக சாடினார். அமைச்சர் KN நேருவிடம் செல்போனில் தொடர்பு கொண்ட அவர் இதனை தடுத்து நிறுத்துமாறும் கேட்டுக் கொண்டார். வடசென்னையில் கொண்டுவரப்படும் எரிஉலை திட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி வடசென்னை குடியிருப்போர் நலசங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கொடுங்கையூர் குப்பைமேட்டில் தினந்தோறும் சேகரிக்கப்படும் பிளாஸ்டிக் கழிவுகளை எரித்து மின்சாரம் தயாரிக்கும் எரிஉலை ஆலை அமைக்கப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த திட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொடுங்கையூரிலிருந்து வியாசர்பாடி வரை நடத்தப்பட்ட இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையேறி சாமி தரிசனம் செய்ய சென்ற பக்தர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக கோவை மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் மலை ஏறுவதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இந்நிலையில் வெள்ளியங்கிரி மலையேறி சாமி தரிசனம் செய்ய சென்ற கௌசல்யா, செல்வகுமார் ஆகியோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தென்காசி குற்றாலம் அருவியில் குளிக்க பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அருவிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் விடுமுறையை கழிக்க அருவிக்கு வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் பீமன் நீர்வீழ்ச்சியில் சீசன் களை கட்டியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் படையெடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஜவ்வாது மலைப்பகுதியில் உள்ள ஜமுனாமரத்தூர் பீமன் நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. குளிர்ச்சியான சூழல் அங்கு நிலவி வருவதால் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் வருகை தந்து உற்சாக குளியலிட்டு செல்கின்றனர். மேலும் ஏரியில் படகு சவாரி செய்தும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
பொது இடத்தை ஆக்கிரமித்து தடுப்பு வேலி போடும் நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் போலீசில் புகார் அளித்தனர். சென்னை பரங்கிமலை மதுரை நாயக்கன் தெருவில் அசாருதீன் என்பவர் வசித்து வருகிறார். அவரது வீட்டின் அருகே வசித்து வரும் நபர் அப்பகுதியில் உள்ள பொது இடத்தை ஆக்கிரமித்து வேலி அமைத்துள்ளார். இதுகுறித்து அசாருதீன் கேள்வி எழுப்பிய நிலையில் அவரை வீட்டின் உரிமையாளர் மிரட்டியுள்ளார். இதனையடுத்து வேலி அமைப்பதை தடுக்கவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் அப்பகுதி மக்கள் போலீசில் புகார் அளித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் 167வது மலர் கண்காட்சி நிறைவு நாளில் கொட்டு மழையை பொருட்படுத்தாமல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்காட்சியை கண்டு ரசித்தனர். நீலகிரியில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உதகை, கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. பல்வேறு இடங்களில் முறிந்து விழுந்த மரங்களை பேரிடர் மீட்புக் குழுவினர் அப்புறப்படுத்தினர். முக்கிய சுற்றுலா இடங்கள் மூடப்பட்டுள்ள நிலையில் 167வது மலர் கண்காட்சி நிறைவு நாளில் கொட்டு மழையை பொருட்படுத்தாது ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து மலர் கண்காட்சியை கண்டு ரசித்தனர். 10 நாட்களாக 1,77,000 பேர் மலர் கண்காட்சியை பார்வையிட்டுள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் கிணற்றை சுத்தம் செய்தபோது விஷவாயு தாக்கி 3 பேர் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புழல் காவாங்கரை அடுத்த சங்கீதா நகரில் வடமாநில இளைஞர்கள் 10 பேர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வீட்டிற்கு அருகே உள்ள கிணற்றை சுத்தம் செய்ய 3 பேர் இறங்கியுள்ளனர். அப்போது கிணற்றில் இருந்த விஷவாயு தாக்கி மயக்கமடைந்த 3 பேரும் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருவள்ளூர் அருகே கடன் தொல்லையில் 6 வயது மகளுடன் தந்தை ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் ஈக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் லோகநாதன். ஹார்ட்வேர்ஸ் கடையில் பணிபுரிந்து வந்த இவர் ஆன்லைன் கடன் செயலியில் லட்சக்கணக்கில் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. கடன் சுமை அதிகரித்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான லோகநாதன் தனது மகளுடன் புட்லூர் ரயில் நிலையத்தில் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. உடல் சிதறிய நிலையில் இறந்து கிடந்த இருவரின் உடல் பாகங்களை மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் மரம் விழுந்து வீடு சேதமானது. இரு தினங்களாக கன்னியாகுமரியில் சூறைக்காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தாழக்குடி பகுதியில் பெய்த கனமழையால் அழகேஸ்வரி ஜெயந்தீஸ்வரர் கோவிலில் நின்ற வேப்ப மரம் விழுந்து முதியவர் இசக்கியப்பன் வீடு சேதமானது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் விழுந்த மரத்தை அகற்றினர். மேலும் மாவட்ட ஆட்சியர் சேதமடைந்த வீட்டை பார்வையிட்டு முதியவருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாயில் கருப்பு துணி கட்டி பாஜகவினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜகவின் மாவட்ட நிர்வாகிகள் நியமனத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் பாஜக அலுவலகத்தை அக்கட்சியின் ஒரு பிரிவினர் வாயில் கருப்பு துணியை கட்டி முற்றுகை போராட்டம் நடத்தினர். மேலும் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்று கோரியும் முழக்கங்களை எழுப்பினர்.
Dindigul மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளி நீர்வீழ்ச்சியில் செடி மற்றும் குப்பைகளை அகற்றி சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. கொடைக்கானல் முகப்பு பகுதியில் அமைந்துள்ள வெள்ளி நீர்வீழ்ச்சிக்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவது வழக்கம். இந்நிலையில் அங்கு விஷம் தன்மை உள்ள பாம்பு சென்றதால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் அடர்ந்து காணப்படும் முட்புதர்களை அகற்றி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. தென்காசியில் கார் மோதி ஜோதிடர் உயிரிழந்த நிலையில் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சென்னல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த 7 பேர் குற்றாலத்தில் குளிப்பதற்காக காரில் புறப்பட்டு சென்றனர். தென்காசி பணிமனை அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையில் தாறுமாறாக ஓடி சாலையில் நடந்து சென்ற ஜோதிடர் சுடலையாண்டி என்பவர் மீது மோதியது. இதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் 6 இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி பகுதியில் ஆன்லைன் வியாபாரத்தில் 15 லட்சம் ரூபாயை இழந்த விரக்தியில் சலூன் கடைக்காரர் தற்கொலை செய்து கொண்டார். ரூபன் என்பவர் கடந்த ஓராண்டாக டெலிகிராம் லிங்க் மூலம் ஆன்லைன் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதன் மூலம் 15 லட்சம் ரூபாய் வரை இழந்த நிலையில் மன உளைச்சலில் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை செய்த 6 பேரை போலீசார் கைது செய்தனர். 18ஆம் படி பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக சுசீந்திரம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகிக்கும்படியாக நின்ற 6 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து 6 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க செல்ல பிராணிகள் கண்காட்சி நடைபெற்றது. ஏற்காடு 48வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க செல்ல பிராணிகள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் உள்ளூரில் இருக்கும் செல்ல பிராணிகள் இடம்பெற்றன. மேலும் இதில் 25 வகையான நாய்கள் பங்கேற்றன. இறுதியில் குதிரைகள் மற்றும் பறவைகளும் இந்த கண்காட்சியில் தங்களது திறமையை வெளிப்படுத்தின. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டதால் ஒட்டன்சத்திரத்தில் நடைபெற்ற மாட்டுச்சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. ஒட்டன்சத்திரத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாட்டுச்சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளதால் அதிகளவில் வியாபாரிகளும் விவசாயிகளும் வருகை தரவில்லை. இதனால் சந்தை வெறிச்சோடி களை இழந்து காணப்பட்ட நிலையில் பக்ரீத் பண்டிகையொட்டி அதிகளவில் மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் அரசு பேருந்துக்குள் கொட்டிய மழை நீரால் பயணிகள் அவதியடைந்தனர். பேருந்தில் மழைநீர் கொட்டிய நிலையில் சேதமடைந்துள்ள பேருந்துகளை மாற்றவும் புதிய பேருந்துகளை பணிமனை நிர்வாகத்துக்கு கொண்டு வரவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் பேருந்தில் குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் நோயாளிகள் என ஏராளமானோர் பயணிக்கும் நிலையில் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவது வேதனை அளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அரியலூரிலிருந்து வேனில் சுமார் 15க்கும் மேற்பட்ட நபர்களை ஏற்றிக்கொண்டு உறவினரின் வீட்டிற்கு துக்க காரியத்திற்காக சென்று கொண்டிருந்தனர். அப்போது உளுந்தூர்பேட்டை அருகே சென்றபோது கார் மீது மோதாமல் இருக்க பிரேக் பிடித்தபோது வேன் சாலை நடுவில் உள்ள தடுப்பு கட்டையை தாண்டி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். கோவை அருகே மழையில் நனைந்தபடி சுற்றுலா பயணிகள் பரிசல் பயணம் மேற்கொண்டனர். பரளிக்காடு என்னுமிடத்தில் சுழல் காற்று சுற்றுலா நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் பரிசல் பயணம் மேற்கொண்டு ஆற்றில் இறங்கி குளித்து மகிழ்ந்தனர். மேலும் ஆபத்தான முறையில் சுற்றுலா பயணிகள் பரிசலில் பயணிக்க அனுமதிக்கப்பட்டது கண்டனத்திற்குரியதாகிறது. இதுகுறித்து காரமடை வனச்சரக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது ஏற்கனவே முன்பதிவு செய்த சுற்றுலா பயணிகளுக்காக சுழல் சுற்றுலா நடத்தப்பட்டது என்றும் இன்று முதல் வனப்பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அஞ்சூர் அருகே முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அஞ்சூர் அரசு பள்ளியில் 25 ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவ மாணவியர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒருவருக்கொருவர் தங்களுடைய பழைய நினைவுகளை வெளிப்படுத்தி அன்பை பரிமாறிக்கொண்டனர். மேலும் இதில் முன்னாள் மாணவர்கள் ஆசிரியரிடம் ஆனந்தம் பொங்கும் வகையில் சிரித்துக்கொண்டே பிரம்பால் அடிவாக்கினர். அதன் பின்னர் உற்சாகத்துடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். சிவகங்கையில் எய்ட்ஸ் தடுப்பு கட்டுப்பாடு அலுவலகத்திற்கு ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் சுமார் 1 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரையாகின. சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு கட்டுப்பாட்டு அலுவலகத்தில் ஆய்வுகளுக்காக பயன்படுத்தும் மருந்துகளை வைத்திருந்த குளிர்சாதன பெட்டி மின் கசிவின் காரணமாக தீப்பிடித்து எரிந்தது. மளமளவென பரவிய தீயில் அங்கிருந்த கம்ப்யூட்டர், இன்வெர்டர் மற்றும் அலுவலக ஆவணங்கள் அனைத்தும் தீயில் கருகி சேதமடைந்தன. மேட்டூர் அணையின் காவிரி நீர்த்தேக்க பகுதிகளில் செத்து கரை ஒதுங்கிய மீன்களை பொதுமக்கள் அள்ளிச் சென்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் நீர்த்தேக்க பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்க பகுதிகளில் விடப்பட்டிருந்த கட்லா, ரோகு, கல்பாசு, ஜிலேபி உள்ளிட்ட மீன்கள் டன் கணக்கில் செத்து கரை ஒதுங்கின. இதனை கண்ட பொதுமக்கள் மீன்கள் அனைத்தையும் அள்ளிச் சென்றனர். அணை நீருடன் புதிய நீர் கலந்ததால் காரத்தன்மை ஏற்பட்டு மீன்கள் இறந்திருக்கக்கூடும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே தனது காதலியுடன் பழகி வந்ததை உறவினர்களுக்கு தெரியப்படுத்திய ஒருவரை வெட்டி படுகொலை செய்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். அங்குள்ள சீனமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் அதே கிராமத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இதனை அறிந்த வள்ளியப்பன் காதல் ஜோடி பற்றி ஊர் முழுவதும் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அர்ஜுனன் வள்ளியப்பனை சரமாரியாக அரிவாளால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான இளைஞரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
Salem மாவட்டம் மேட்டூர் அருகே வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 50 லிட்டர் சாராய ஊரல் கீழே கொட்டி அழிக்கப்பட்டது. கொளத்தூர் அடுத்த பாமலை பகுதியில் சித்தா என்பவரது வீட்டில் கள்ளச்சாராயம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக வந்த தகவலின் பேரில் அங்கு மதுவிலக்கு போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வீட்டிலிருந்த சுமார் 50 லிட்டர் கள்ளச்சாராய ஊரலை கைப்பற்றிய போலீசார் அவற்றை கீழே கொட்டி அழித்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ஒரு மாத காலமாக குடிநீர் வராததை கண்டித்து காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கண்டுகுளம் கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு குடிநீர் குழாய்கள் உடைந்து தண்ணீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது. 2 நாட்கள் பயணமாக இன்று குஜராத் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சுமார் 82,950 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கவுள்ளார். இன்று காலை 11:15 மணியளவில் தாஹோத் நகரில் ரயில் என்ஜின் உற்பத்தி தொழிற்சாலையை நாட்டுக்கு அர்ப்பணித்து வைக்கிறார். பின்னர் தாஹோதில் சுமார் 24,000 கோடி மதிப்பிலான பல மேம்பாட்டு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுவதோடு நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மாலை 4 மணியளவில் புஜ் நகருக்கு செல்லும் பிரதமர் மோடி அங்கு 53,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல மேம்பாட்டு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதோடு நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். தேனீக்களை பாதுகாப்பது என்பது நம்முடைய வேளாண்மை மற்றும் வருங்கால தலைமுறையினரை பாதுகாக்கும் செயல் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். 162வது மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இந்தியாவில் 10-11 ஆண்டுகளுக்கு முன் ஆண்டுக்கு 75,000 டன் என்ற அளவிலேயே தேன் உற்பத்தி 1.25 லட்சம் டன்னாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு எதிராக நாட்டு மக்கள் ஒன்றிணைந்துள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு சிந்தூர் என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். பீகாரின் 5 நகரங்களில் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பீகார் 36 பதக்கங்களை வென்றது எதிர்காலத்திற்கு நல்லது என்றும் அவர் தெரிவித்தார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேசிய பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த 20 மாநில முதலமைச்சர்கள் மற்றும் 18 துணை முதலமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் சிந்தூர் ஆபரேஷனை வெற்றிகரமாக முடித்த முப்படைகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கும் விதமாக மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எடுத்த முடிவுக்கும் பாராட்டு தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பாஜக தேசிய தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடாக முன்னேறியுள்ளதாக நிதி ஆயோக் புதிய தலைவர் PVR Subramaniam தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 4 டிரில்லியன் டாலராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங்கும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். முதல் 3 இடங்களில் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி உள்ளிட்ட உள்ளன. சரியான பாதையில் தொடர்ந்து பயணித்தால் அடுத்த 3 ஆண்டுகளில் 3வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என்றும் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து விமர்சனம் செய்தது தொடர்பாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் ராகுல்காந்தி இன்று நேரில் ஆஜராக வேண்டும் என சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்க கோரி ராகுல்காந்தி தரப்பில் முறையிடப்பட்டது. அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட நிலையில் ராகுல்காந்தி இன்று நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுபோன்ற மற்றொரு அவதூறு வழக்கு சுல்தான்பூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த ஜூலை மாதம் அந்த நீதிமன்றத்தில் ராகுல்காந்தி நேரில் ஆஜரானது குறிப்பிடத்தக்கது. உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலில் ட்ரோன் எதிர்ப்பு கவசம் அமைக்க உத்தரப்பிரதேச மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. உலக அதிசயங்களில் ஒன்றாக உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் விளங்குகிறது. இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் ட்ரோன் தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதால் தாஜ்மஹாலில் ட்ரோன் எதிர்ப்பு பாதுகாப்பு கவசம் அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. 7 முதல் 8 கிலோமீட்டர் தூரத்தில் வரும் ட்ரோன்களை துல்லியமாக தாக்கி அழிக்கும் வகையிலான ட்ரோன் எதிர்ப்பு கவசம் தாஜ்மஹாலில் அமைக்கப்பட உள்ளது. தாஜ்மஹாலின் வளாகத்திலேயே இந்த எதிர்ப்பு கவசம் அமைக்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானின் தீவிரவாதம் என்பது உலகளாவிய பிரச்சினை என்றும் பயங்கரவாதத்துக்கும் எதிராக நாம் ஒன்றுபட வேண்டும் என்றும் ஒற்றுமையுடன் போராட வேண்டும் எனவும் அனைத்துக் கட்சி குழுவின் தலைவர் சசி தரூர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய தீவிரவாதம் குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க அனைத்து கட்சிகள் அடங்கிய 7 குழுக்களை மத்திய அரசு நியமித்துள்ளது. அந்த வகையில் சசி தரூர் தலைமையிலான குழு அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டது. அமெரிக்காவுக்கு சென்றடைந்ததும் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய Shashi Tharoor, Guyana, Colombia, Brazil, America ஆகிய நாடுகளுக்கு சென்று தாக்குதல் குறித்து எடுத்துரைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்திய எல்லையில் அமைதி உலவினாலும் அடிப்படை பிரச்சினை உலவி வருவதாக தெரிவித்தார். பலத்த மழை எதிரொலியாக டெல்லியில் சாலைகளில் நீர் தேங்கி காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். தலைநகர் டெல்லியில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் கூடிய மழை கொட்டியது. இதன் எதிரொலியாக பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் பொது போக்குவரத்து மற்றும் வானிலை மாற்றம் காரணமாக விமான சேவையும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் மழை மேலும் நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் சரக்குகளை ஏற்றி சென்ற கப்பல் நடுவழியில் கவிழ்ந்த நிலையில் பணியாளர்கள் 24 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. விழிஞ்சத்திலிருந்து கொச்சிக்கு செல்லும் வழியில் MSC Elsa 3 என்ற கப்பல் மூழ்கியது. இதனையடுத்து அங்கு விரைந்த மீட்புப் படையினர் ரஷ்யா, உக்ரைன், ஜார்ஜியா நாடுகளைச் சேர்ந்த 24 பணியாளர்களில் முதற்கட்டமாக 21 பேரை மீட்டனர். பின்னர் தொடர் போராட்டத்திற்கு பிறகு மீதமுள்ள 3 பேரையும் INS Sujatha அமைப்பு பத்திரமாக மீட்டது. ஒபாமா ஆட்சி காலத்தில் அமெரிக்கா ஏவுகணை தொழில்நுட்பத்தை ரஷ்யா திருடியதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ராணுவ அகாடமியில் நடந்த பட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ராணுவம் தனது தொலைநோக்கு எதிரிகளை தோற்கடிப்பதிலும் அமெரிக்க மதிப்புகளை பாதுகாப்பதிலும் கவனம் செலுத்துவதாக புகழாரம் சூட்டினார். அமெரிக்க ஆயுதப்படைகளின் வேலை வெளிநாட்டு கலாச்சாரங்களை மாற்றுவது அல்ல எனவும் அதன் முக்கிய பணி தேசிய பாதுகாப்பு ஆகும் எனவும் அவர் கூறினார். தமிழகத்தின் தென்மண்டலத்தில் நிலவும் வானிலை நிலவரங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.